பெருமாள் இந்த கர்ப்ப கிரகத்துல வந்து சேவிக்கணும். நள்ளிரவில் கோவில் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கும் பக்தர்களுடைய வசதிக்காக, தரிசனத்திற்காக அப்படின்னு தேவகியுடைய கர்ப்ப கிரகத்துக்குள்ள 33 கோடி தேவர்களும் உள்ள வந்து குழுமுகிறார்கள். சத்யவிரதம் சத்யபரம் திரிசத்யம் சத்யஸ்ய யோனிம் நிஹிதஞ்ச சத்யே சத்யஸ்ய சத்யம் ருத சத்யநேத்ரம் சத்யாத்மகம் துவாம் சரணம் பிரபன்னாம். ஒவ்வொரு ஸ்லோகமும் அமிர்தம் சுவாமி, சத்தியமா, சந்தேகமே கிடையாது, அதுவும் சத்தியம்தான். ஏகாஜனோசோ த்விபலஸ்திரிமூலா சதுரச பஞ்சசிபஷடாத்மா சப்தத்வகஷ்டவிடபோ நவாட்சா தசச்சதீத்விகோ ஹியாதி விரக்ஷா. பெருமாளையே ஒரு விருட்சமா வர்ணிக்கிறது. சத்தியம் ஞானமனந்தம் பிரம்மா என்று எந்த பரம்பொருளை வேதங்கள் எல்லாம் பேசுகின்றனவோ, சத்தியஸ்ய சத்தியம் சத்திய உவிரதம், இவன் சத்தியவிரதம், சத்தியவிரத கஷேத்திரம் இது. இந்த சத்தியவிரத கஷேத்திரம் இங்க எந்த காரியத்தை பண்ணாலும் அது எப்படி இருக்கும்னு விசேஷமா பலிக்கும் இல்லையா? சத்திய உவிரதம் சத்தியபரம், சத்தியமாகவே இருக்கும். திரிசத்தியம் சத்தியஸ்ய யோனிம், அவன் சத்திய சங்கல்பனப்பா. சேதனா சேதனாத்மகமான இந்த ஜகத்தானது அவனுடைய சரீரம். பிரகிருதி புருஷ கால அவயவங்களாக அவன் திரிசத்தியனாக விளங்கக்கூடியவன். சத்திய யோனி பிரபஞ்ச காரணபூதன் அவன்தான். பராகாசமான சத்தியத்தில் அவன் நிலை பெற்றவன். சத்தியஸ்ய சத்தியம் நிஹிதஞ்ச சத்யே சத்தியஸ்ய சத்தியம் ரித சத்திய நேத்திரம் ரிதகம் சத்தியம் பரம் பிரம்ம. சூரியன் சந்திரன் எல்லாம் இவர்களுக்கெல்லாம் அவன் தான் கண். அதனால்தான் கதிர்மதியம் போல் முகத்தான் என்று ஆண்டாள் திருப்பாவையில் பாடினாலே அது எங்க இருக்கு? பாகவதத்துல. ரித சத்தியநேத்திரம், ரித சத்தியநேத்திரம், ரிதம்னா சூரியனுக்கு வேறு, சத்தியம்னா சந்திரனுக்கு வேறு. ரித சத்தியநேத்திரம் சத்தியாத்மகம் துவாம் நிர்விகார பூதான எம்பெருமானே உன்னை சரணமாக அடைகிறோம் என்று பிரம்மா சரணம் அடைகிறார். பிரம்மாவுடைய ஸ்தோத்திரம். சித்து அச்சித்த ஆத்மகம், சிதஜிதாத்மகமான இந்த ஜகத்துக்கு நீ காரணபூதன். அவைகளை பிரளய காலத்தில் சம்ஹரித்து உன் வயிற்றில் வைத்து ரட்சிப்பவன் நீதான். இப்படி காரணமாவது உன்னுடைய அனுகிரகம். உன் மாயையினாலே ஜீவவர்க்கங்கள் மோகிக்கின்றன, அதனால் அவர்களை அறிவிழந்து விடுகிறார்கள். அதனால் அவர்கள் உன்னையும் பலவித ஜீவன்களாகவே பார்க்கின்றார்கள். கிருஷ்ணா, சர்வாந்தரியாமியாக இருந்து ஞானஸ்வரூபனாக இருந்து லோகக்ஷேமார்த்தம் சுத்த சத்துவமயமான சாதுக்களுக்கு சுகம் தரவும் துஷ்டர்களுக்கு மீண்டும் மீண்டும் அமங்கலத்தை தரவும் நீ பல அவதாரங்களை எடுக்கிறாய். ஹே பிரபோ புண்டரீகாட்சா, உன்னுடைய திருமேனி சுத்த சத்துவமயமானது. அப்படி உள்ள உன்னை அறிவுள்ளவர்கள் சமாதி என்பதாக, யமனிவாசன பிராணாயாம பிரத்யாகார தான தியான சமாதி என்பதாக, அந்த சமாதியினாலேயே உன்னை தங்களுடையதான புத்தியில் நிற்கச் செய்து ஆச்சாரியன் என்னும் படகோட்டியினுடைய சகாயத்தினாலே உன் திருவடித்தாமரைகள் என்னும் அந்த ஓடத்தில் ஏறி சம்சார சாகரத்தை பசுமாட்டின் குளம்படியை போன்று தாண்டுகிறார்கள். பிரம்மாவுடைய ஸ்துதி பாருங்க. ஆச்சாரிய சம்பந்தத்தினாலே பகவானுடைய திருவடித்தாமரைகள் என்னும் அந்த படகில் ஏறி தொத்பக்தி போதம் அவலம்பித்தும் அக்ஷமானாம் தேசிகன். அதை சரியா புரிஞ்சுக்கணும், அதை சரியா ஏறி உட்காரத்துக்கு தெரிஞ்சுக்கணும். இந்த ஆச்சரியப்படுறா யார்? வசுதேவர் தேவகி பிரம்மருத்ராதிகள் தான் கர்ப்பத்துக்குள்ள புகுந்து பெருமாளை ஸ்தோத்திரம் பண்றாலே அவளுக்கு உண்மையை புரியல. அப்ப பிரம்மா தேவகியை பார்த்து சொல்ற, அம்மா தாயே மகா பதிவிரதையே, நீ எவ்வளவு பெரிய பாக்கியம் பண்ணிருக்க தெரியுமா? உன்னுடைய வயிற்றில் சர்வேஸ்வரனான லோகநாயகனான பரம்பொருளானவன் வசிக்கிறான். அவனை சுமக்கும் பாக்கியத்தை நீ பெற்றவள் அல்லவா? எங்கள் பெருமானை பெற்றெடுக்கும் தாயாக நீ விளங்குகிறாய். அப்படி என்றால் நீயும் எங்களுக்கு தாய்தானே என்று பிரம்மருத்ராதிகள் அந்த தேவகி பிராட்டியையும் சேவிக்கிறார்கள். அந்த தேவகி பிராட்டி என்ன நோன்பு நோற்றாலோ இவனை பெற்ற வயிறுடையாள் என்ற தேவகியின் பெருமைதனை அவர்கள் போற்றுகிறார்கள். இந்த ஸ்தோத்திரம் உயர்ந்த ஸ்தோத்திரம். பிரம்மோவாச்ச சத்யவ்ரதம் சத்யபரம் திரிசத்யம் சத்யஸ்ய யோனிம் நிஹிதஞ்ச சத்யே சத்யஸ்ய சத்யம் ருத சத்யநேத்திரம் சத்யாத்மகம் துவாம் சரணம் பிரபன்னாஹ.